உலகின் உயரமான செனாப் பாலத்தை திறந்து வைத்துள்ளார் பிரதமர் நரேந்திர மோடி. ஜம்மு காஷ்மீரில் கட்டப்பட்டுள்ள உலகின் மிக உயரமான ரயில் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வச்சிருக்காரு. பாகல்காம் தாக்குதலுக்கு பிறகு முதல் முறையாக ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் நரேந்திர மோடி ரயில்வே கட்டுமானங்கள் உட்பட பல்வேறு நலத்திட்ட பணிகளை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி தொடங்கி வச்சிருக்காரு. ஸோ என்னென்ன விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கத்ரா ரயில் நிலையத்தில் நடைபெற்ற விழாவில் பங்கேற்ற நரேந்திர மோடி ஜம்முவையும் ஸ்ரீநகரையும் இணைக்கும் உலகின் உயரமான செனாப் ரயில் பாலத்தை வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்காரு. அதை தொடர்ந்து நாட்டின் முதலாவது கம்பிவட அஞ்சி ரயில் பாலத்தையும் நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி திறந்து வச்சிருக்காரு. இதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கத்ரா ஸ்ரீநகர் இடையே வந்தே பாரத் ரயில் சேவையும் நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்காரு. இந்த நிகழ்வில் இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த செனாப் ரயில் பாலம், அப்புறம் கம்பிவட அஞ்சு ரயில் பாலம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்தே பாரத் பாரத் ரயில் சேவை, இந்த மூணையும் வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்காரு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. ஸோ இதில் யார் யார் வந்து கலந்துருக்காங்க அப்படின்னா, இந்த நிகழ்வில் ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா, முதல்வர் ஓமர் அப்துல்லா, ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கலந்துக்கிட்டு இருக்காங்க. பஹல்காம் தாக்குதல் சம்பவத்துக்கு அப்புறமா பிரதமர் பிரதமருடைய இந்த பயணம் அமைஞ்சிருக்கிறதுனால பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் பலப்படுத்தியிருப்பாங்க. அதனால தான் இராணுவம், துணை இராணுவம், காவல்துறை, உளவுத்துறை இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்காங்க. பிரதமர் நரேந்திர மோடி தாக்குதலுக்கு அப்புறமா முதல் முறையாக இங்கே வந்து இந்த விழாவெல்லாம் பங்கேற்கிறார் இல்லைங்களா, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தீவிர பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்காங்க. ஜம்மு ஸ்ரீநகர் வழித்தடத்தின் சிறப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நரேந்திர மோடி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் திறந்து வச்சிருக்காருன்னு பார்த்தோம். வந்தே பாரத் வந்து திறந்து வச்சிருக்காரு, அப்புறம் செனாப் ரயில் பாலத்தை திறந்து வச்சிருக்காரு, அப்புறம் கம்பிவட அஞ்சு ரயில் பாலத்தை வந்து பார்த்தீங்கன்னா திறந்து வச்சிருக்காருன்னு சொல்கிறோம். ஸோ அந்த பாலங்களை பற்றி இதெல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீட்டெயில் பார்க்கலாம். ஜம்மு ஸ்ரீநகர் வழித்தடத்தின் சிறப்புகள் என்ன அப்படின்னா, காஷ்மீர் பகுதிக்கு நேரடி ரயில் போக்குவரத்தை அளிக்கும் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு கொண்ட உதம்பூர் ஸ்ரீநகர் பாராமுல்லா ரயில் வழித்தட திட்டம் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கப்பட்டது. இதில் இருநூத்தி ஒம்பது கிலோமீட்டர் தொலைவு வழித்தடம் பல்வேறு கட்டங்களாக திறக்கப்பட்டிருக்கு. இறுதியாக சங்கல்தன் ரியாஷி இடையிலான நாற்பத்தாறு கிலோமீட்டர் வழித்தடம் கடந்த ஆண்டு ஜூன்லேயும், ரியாஷி கத்ரா இடையிலான பதினேழு கிலோமீட்டர் வழித்தடம் கடந்த ஆண்டு டிசம்பர்லேயும் நிறைவடைஞ்சிருக்கு. அப்புறம் ரூபாய் நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடி செலவில் கட்டமைக்கப்பட்ட இந்த வழித்தடத்தில் முப்பத்தி ஆறு சுரங்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போ யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா ரயில் போகிறதுக்கு வந்து சுரங்கப்பாதைகளை பூந்து போகும் இல்லைங்களா, மொத்தம் முப்பத்தி ஆறு சுரங்கப்பாதைகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கான். அதனுடைய கிலோமீட்டர் தொலைவு எவ்வளவா, முப்பத்தாறு சுரங்கப்பாதைகளும் நூற்றி பத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுரங்கப்பாதைகள்லாம் அமைஞ்சிருக்கான். அப்புறம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பாலங்களும் வந்து அமைக்கப்பட்டிருக்கு இந்த ரயில் போகிறதுக்கு. இதில் பன்னெண்டு புள்ளி ஏழு ஏழு கிலோமீட்டர் தொலைவுள்ள டி ஃபிஃப்டி சுரங்கம் நாட்டிலேயே மிகப்பெரிய ரயில் சுரங்கம் அப்படின்ற சிறப்புக்குரியது. அப்போது இந்தியாவிலேயே, அதாவது நாட்டிலேயே மிகப்பெரிய ரயில் சுரங்கம் அப்படின்ற சிறப்புக்குரியது வந்து பார்த்தீங்கன்னா டி ஃபிஃப்டி சுரங்கம் அப்படிங்கிற சுரங்கம் தான். இந்த வழித்தடத்தில் நாட்டின் நவீன பொறியியல் அதிசயங்களாக விளங்குற செனாப் பாலம் உலகின் உயரமான பாலம், அப்புறம் அஞ்சி பாலம் நாட்டின் முதலாவது கம்பிவட ரயில் பாலம், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அப்புறம் உதம்பூர் ஸ்ரீநகர் பாராமுல்லா ரயில் வழித்தட நீளம் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். இதனுடைய திட்ட மதிப்பு நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி எண்பது கோடி ரூபாய் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலவாயிருக்கு. மொத்தம் எத்தனை சுரங்கங்கள் அப்படின்னா முப்பத்தாறு சுரங்கங்கள். இதனுடைய எவ்வளோ கிலோமீட்டர்னா நூற்றி பத்தொம்போது கிலோமீட்டர். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு பாலங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுநூற்றி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுது. செனாப் பாலம் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தி ஒம்பது மீட்டர் உயரமும் ஆயிரத்தி முந்நூற்றி பதினைந்து மீட்டர் நீளமும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டது. செனாப் பாலம் வந்து பார்த்தீங்கன்னா உலகிலேயே மிகவும் உயரமான பாலம் சொன்னேன் இல்லையா, அதான் இந்த இதனுடைய உயரம் வந்து முந்நூற்றி ஐம்பத்தொம்போது மீட்டர் உயரமும் ஆயிரத்தி முந்நூற்றி பதினைந்து மீட்டர் நீளமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செனாப் பாலம் கொண்டது.